எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இன்றைக்கு சந்தோஷமாய் இருக்கிறீர்களா? ஒரு வேளையில உங்கள் உள்ளத்திலே கடந்த காலத்தை குறித்த பாடுகள், இல்லாவிட்டால் ஏமாற்றங்கள், இழப்புகள் உங்களை வேதனைப்படுத்துகிறதாக, சோர்வுற்றதாக இருந்தால், இந்த நாளிலும் தேவனுடைய கரம் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்தது வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. ஒரு வேத வசனத்தை நான் உங்களுக்கு முன்பாக காண்பிக்க விரும்புகிறேன். யோவேலின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல ஆண்டவர் இப்படி சொன்னார்: சீயோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். சீயோன் குமாரரே, குமாரத்திகளே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழும்படி நீங்கள் மகிழ்ந்து களி கூறுங்கள். அவர் தக்கபடி உங்களுக்கு முன்மாரியை கொடுத்து உங்களுக்கு முன்மாரியையும் பின்மாரியையும் ஏற்ற காலத்தில அவர் பெய்ய பண்ணுவார் என்று சொல்லப்படுகிறது. இந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையில தோல்வியோடு நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம், இழப்புகளோடு நின்று கொண்டிருக்கலாம், சில வேளையில கஷ்ட நஷ்டங்களோடு நின்று கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் தக்கபடி உங்களுக்கு நான் பலன் கொடுப்பேன். நீங்கள் இழந்து போன காரியங்கள் எதுவா இருந்தாலும், அந்த யோவேலின் புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், பச்சை புலிக்கு விட்டதை முசுக்கொட்டு பூச்சி திண்டது, முசுக்கொட்டு பூச்சி திண்டதை அங்கே பச்சை கிளிகள் திண்டது. இப்படி ஒவ்வொன்றாக மாறி மாறி ஏற்பட்ட எல்லா காரியங்களையும் நான் மறுபடியும் உங்களுக்கு ரெட்டிப்பாய் தருவேன் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில தேவன் கூட இருப்பதினால் ஒரு நாளை நீங்கள் வெட்கம் அடைந்து போவதில்லை. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. எந்த இடத்துல நாம் இழந்து போனோமோ, எந்த இடத்துல ஏமாற்றத்தை சந்தித்தோமோ, எந்த இடத்துல தோல்வியை சந்தித்தோமோ, அந்த இடத்துல தான் தேவன் கிரியை செய்கிறவர். அப்போதானே நம்ம சாட்சி சொல்ல முடியும், நான் இந்த இடத்துல தள்ளப்பட்டேன், தேவன் என்னை தூக்கி எடுத்தார். இந்த இடத்துல தான் நான் தோல்வியை சந்தித்தேன், தேவன் எனக்கு வெற்றி கொடுத்தார். இந்த இடத்துல தான் நான் கஷ்டத்தை சந்தித்தேன், அந்த இடத்துல தான் தேவன் என்னை ஆசீர்வதித்தார் என்று அப்போதுதானே சொல்ல முடியும். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. இன்றைக்கு எந்த இடத்துல நீங்கள் தலை குனிந்து சோர்வுற்று தோல்வியோடு நிற்கிறீர்களோ, அந்த இடத்துல தான் தேவன் உங்கள் தலையை உயர்த்த போகிறார். எத்தனை பேர் நீங்க விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் அதை செய்வார். நம்மால் முடியாதது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சந்தோஷப்பட்டு களி கூறு, நீ இன்னும் அழுது கொண்டிருக்காதே, அந்த கடந்த கால தோல்விகளை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய காரியத்தை உன் வாழ்க்கையில செய்வார்.
தக்கபடி உனக்கு கர்த்தர் பலன் கொடுப்பார். அவருடைய ஜனமாயிருக்கிற நீ ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. ஆகவே நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். தோல்வியுற்று சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இன்றைக்கு சீயோன் குமாரனே குமாரத்தியே, களிகூர்ந்து மகிழு. கர்த்தர் தக்கபடி ஏற்ற சமயத்திலே உனக்கு தன்னுடைய வல்லமையை விளங்க பண்ணுவார். முன்மாரியாம் பின்மாரியாம் வருவார். உன் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார். உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்கிறவர்கள் ஆண்டவர் யார் யாரு சோர்வுற்றவர்களாய் இழப்புகள், ஏமாற்றங்கள், தோல்விகளோடு நிற்கிறார்களோ இன்றைக்கு அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீங்க சொன்னீங்களே, என் ஜனங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று. ஆமாப்பா, உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் இன்றைக்கு உதவி செய்யும். கர்த்தர் இன்றைக்கு உதவி செய்யும். கர்த்தர்களுக்கு ஒத்தாசை அனுப்பும். முன்மாறியாம் பின்மாறியாம் ஆசீர்வாதத்தை தேவன் கட்டளையிடுவீராய். தேவ நன்மைகள் பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டு நடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஏற்ற சமயத்தில உங்களை தலையை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். God bless you.